ஒப்பிட்டு பார்க்கும் சோதனை என்ற புத்தகத்தின் தொடர்பகுதி. இரண்டாவது கதாபாத்திரங்கள் எரேமியா, எசேக்கியேல், தானியேல். எரேமியா, எசேக்கியேல் மற்றும் தானியேல் ஆகிய நமது முப்பெரும் தீர்க்கதரிசிகளுடன் கர்த்தர் எவ்வாறு செயல்பட்டார் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இந்த மூவரும் சமகாலத்தில் வாழ்ந்து தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டிருந்த தீர்க்கதரிசிகள். இதில் வயதில் மூத்தவராக எரேமியாவும், அடுத்தது எசேக்கியேலும், பின்னர் மிகவும் இளையவராக தானியேலும் இருந்தார். இஸ்ரேல் ராஜா தன்னை தாழ்த்தி தேவனுடைய புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ளாத போகும் பட்சத்தில் தேசத்தின் மீது தேவனுடைய கோபாக்கினை மூலம் பாபிலோனை கொண்டு அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று தீர்க்கதரிசியாகிய எரேமியா செய்தி கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் இஸ்ரேல் ராஜாவோ அவருடைய ஆலோசனையை நிராகரித்து அவரை மிகவும் கடுமையான முறையில் சிறையில் அடைத்தார். இது குறித்து பின்வருமாறு வாசிக்கின்றோம். எரேமியா 38ஆம் அதிகாரம் 60ஆம் வசனம். அப்பொழுது அவர்கள் எரேமியாவை பிடித்து அவனை காவற்சாலையின் முற்றத்திலிருந்து அம்லேக்கின் குமாரனாகிய மல்கியாவினுடைய துறவிலே போட்டார்கள். எரேமியாவை கயிறுகளினால் அதிலே இறக்கிவிட்டார்கள். அந்த துறவிலே அல்லது கிணற்றிலே தண்ணீர் இல்லாமல் உலையாயிருந்தது. அந்த உலையிலே எரேமியா அமர்ந்தான். அந்த பரிதாபம்! எரேமியா வெளியேறுவதற்கு வழியே இல்லை. அந்த துறவு இரவில் கும் இருட்டாகவும் பகலில் வெளிச்சம் குறைவாகவும் இருந்திருக்க வேண்டும். ஒருவேளை அங்கே பூச்சிகள், பல்லிகள், பாம்புகள் போன்றவை இருந்திருக்கலாம். நீங்கள் எப்பொழுதாவது சகதியான நீரில் நீந்தியுண்டா? அதன் அடிப்பகுதியை உங்கள் கால்கள் தொடும் பொழுது அது சேறும் சகதியுமாக இருப்பதை உணர்ந்ததுண்டா? அதை காட்டிலும் எரேமியாவினுடைய அனுபவம் மிகவும் மோசமாக இருந்தது. இந்த சேற்றில் அவர் எவ்வளவு ஆழம் முழுகினார் என்பதை நம்மால் அனுமானிக்க மாத்திரமே முடியும். எரேமியா வெளியேறுவதற்கு எந்த வழியும் இருக்கவில்லை. மட்டுமின்றி சற்று நேர ஓய்வு கூட தன்னை சகதியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருந்தார் என்பதை நாம் நினைவு கூறுகிறோம். கிட்டத்தட்ட அதே சமயத்தில் பாபிலோன் ராஜ்யத்தின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்ட இஸ்ரேலின் மத்தியில் கர்த்தரின் தீர்க்கதரிசியாக எசேக்கியேல் வாழ்ந்து வந்தார். எருசலேமின் மீது வர இருக்கும் முற்றுகை குறித்து செய்தி கொடுப்பதற்காக கர்த்தர் அவரை என்னவெல்லாம் செய்ய வைத்தார் என்பதை சுருக்கமாக இங்கே பார்க்கலாம். எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம்.
இஸ்ரேல் வம்சத்தாரின் அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் தனது இடது பக்கமாய் ஒருக்களித்து படுத்துக் கொள்ளும்படிக்கு கட்டளையிடப்பட்டார். அவர் அந்த பக்கமாய் ஒருக்களித்திருக்கும் நாட்களின் லக்கத்தின்படியே அவர்களுடைய அக்கிரமத்தை சுமக்க வேண்டியிருந்தது. கர்த்தர் அவர்களுடைய அக்கிரமத்தின் வருஷங்களை அவருக்கு நாட்களாய் எண்ண கட்டளையிட்டார். இப்படியாக 390 நாட்கள் வரைக்கும் அவர் இஸ்ரேல் வம்சத்தாரின் அக்கிரமத்தை சுமக்க வேண்டியதாய் இருந்தது. எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் மற்றும் 5ஆம் வசனம். அவர் இவைகளை நிறைவேறின பின்பு மறுபடியும் அவர் தனது வலது பக்கமாய் ஒருக்களித்து யூதா வம்சத்தாரின் அக்கிரமத்தை 40 நாள் வரைக்கும் சுமக்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு வருஷத்துக்கு பதிலாக ஒவ்வொரு நாளை கர்த்தர் அவருக்கு கட்டளையிட்டிருந்தார். எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இங்கே எசேக்கியேல் தன்னுடைய இடது பக்கமாய் 390 நாட்களும் அதன்பின் வலது பக்கமாய் இன்னும் 40 நாட்களும் ஒரு கழுத்து படுத்திருக்க வேண்டியிருந்தது. ஆக மொத்தம் ஏறத்தாழ ஒரு வருடத்திற்கு மேல் ஆகியிருக்க வேண்டும். எவ்வாறு எசேக்கியேல் ஒரு வருஷத்திற்கு மேலாக ஒரு கழுத்து படுத்துக்கொண்டு தனக்கு முன்பாக எருசலேம் நகரம் வரையப்பட்ட செங்கல் ஒன்று முற்றுகை போடப்பட்டு இருக்க, அதற்கும் தனக்கும் நடுவாக ஓர் இரும்பு சட்டியையும் வைத்துக் கொண்டிருப்பார் என நீங்கள் நினைக்கின்றீர்கள். மட்டுமின்றி அவர் மறுபக்கத்திலும் புரளாத படிக்கு சங்கிலிகளால் அல்லது கயிர்களால் கட்டப்பட்டும் இருந்தார். ஆம், அதைத்தான் அவர் செய்து கொண்டிருந்தார். இதுவே அவருடைய சாட்சியாகவும் இருந்தது. ஆம், அவர் ஒரு வாழும் தீர்க்க தரிசனமாக, லிவிங் ப்ராஃபஸியாக இருந்தார். என்னதான் யூதர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் இன்னுமே தங்களுடைய அனுதின அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியிருந்தது. ஆகவே மற்ற யூதர்கள் தங்கள் அன்றாட பணிகளுக்காக செல்லுகிற சில வகையான பொது இடங்களில் எசேக்கியேல் இதையெல்லாம் செய்து காண்பித்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. கர்த்தருடைய நோக்கத்திற்கு உதவும் வண்ணமாக மக்கள் நடமாடும் பகற்பொழுதில், உதாரணமாக ஒரு நாளைக்கு 8 முதல் 12 மணி நேரம் வரை என அவர் இதனையெல்லாம் செய்திருக்க வாய்ப்பிருக்கிறது. நாம் ஒரு வருடமளவும் ஒரு நாள் முழுக்க நமது ஒரு பக்கத்தில் ஒரு கழுத்து படுத்திருப்பதை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. எசேக்கியேலுடைய கடுமையான அனுபவம் அதோடு நின்றுவிடவில்லை. அவர் மற்றொன்றை செய்யும்படிக்கு கர்த்தர் கட்டளையிட்டார். அதன்படி அவர் கோதுமையையும் வார்கோதுமையையும் பெரும் பயிற்றையும் சிறு பயிற்றையும் தினையையும் கம்பையும் வாங்கி அவைகளை ஒரு பாத்திரத்திலே போட்டு அவைகளால் தனக்கு அப்பத்தை சுட்டு தான் ஒரு கழித்து படுக்கும் நாட்களுடைய லக்கத்தின்படியே
390 நாள் அதில் எடுத்து சாப்பிட வேண்டியிருந்தது. எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அவர் இந்த அப்பத்தை 390 நாள் அளவும் சாப்பிட்டார்.
அவர் சாப்பிட்ட போஜனம் நாள் ஒன்றுக்கு 20 சேக்கல் எடையாக இருந்தது. அவ்வாறே அவர் அனுதினமும் சாப்பிட்டு வந்தார். எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர் தண்ணீரையும் அளவோடு குடிக்க வேண்டியிருந்தது. இது மோசமாக தெரியவில்லையா? அடுத்ததை பாருங்கள். அவர் மனுஷனிலிருந்து கழிந்த மலத்தினால் ஆன வரட்டிகளை கொண்டு அந்த அப்பத்தை அடையை போல் எல்லா மனுஷருடைய கண்களுக்கு முன்பாக சுட்டு சாப்பிடுமாறு அறிவுறுத்தப்பட்டார். எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பரிதாபம். ஆனால் எசேக்கியேலோ தான் ஒரு பொழுதும் தன்னை இவ்வாறு தீட்டுப்படுத்தவில்லை என்றும் ஒருவேளை விலங்குகளின் சாணத்தை பயன்படுத்தலாமா என்று சொல்லி கர்த்தரிடம் தனது எதிர்ப்பினை தெரிவித்தார். அதனால் அப்பம் சுடுவதற்கான எரிபொருளாக மாட்டு சாணத்தின் வரட்டியை பயன்படுத்த கர்த்தர் அவரை அனுமதித்தார். சாணத்தை சேகரித்து தட்டையாக்கி வரட்டியாக உலர வைக்கும் இந்த முறை ஏதோ வழக்கத்திற்கு மாறான காரியம் இல்லை. மாறாக இது சமவெளியில் இருந்த அமெரிக்க இந்தியரால் பின்பற்றப்பட்ட ஒரு வழக்கமே. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலும் இந்த வழக்கத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். நாம் கரித்துண்டு கலவையால் செய்யப்பட்ட எரிபொருள் கட்டிகளை பயன்படுத்துவது போல அவர்கள் மாட்டு சாணத்தின் வரட்டியை சமையலுக்காக எரிபொருளாக பயன்படுத்தினார்கள். அமெரிக்காவை சேர்ந்த அல்லது நவீன காலத்தை சேர்ந்த நீங்களும் நானும் இதனை ஒரு சுகமான வேலையாக பார்ப்போமா என்றால் சந்தேகம்தான். இப்பொழுது நாம் தானியேல் 2ஆம் அதிகாரத்தில் இருக்கும் காரியத்தை குறித்து பார்க்கலாம். இதுவும் ஏறக்குறைய அதே காலகட்டத்தில் தான் நடந்தது. தானியேல் பாபிலோனுடைய தலைநகரில் சிறைப்பட்டு கிடந்த தம்முடைய ஜனங்களுக்காக கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசியாக இருந்தார். ராஜாவின் போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமல் விலகியதில் தானியேல் காண்பித்த உண்மை தன்மையினால் அவரும் மேஷாக்கும் சாத்ராக்கும் ஆபேத்நேகோவும் ராஜாவின் கனவுகளை வியாக்கியானம் பண்ணும் பாக்கியத்தை பெற்றுக்கொண்டனர். தானியேல் இதை செய்ததால் என்ன நடந்தது என்பதை குறித்து 2ஆம் அதிகாரத்திலிருந்து பின்வருமாறு நாம் வாசிக்கலாம். தானியேல் 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம் முதல் 48ஆம் வசனம் வரை. அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் முகங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கையும் செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான். ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடினால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைப்பொருள்களை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கின்றார் என்றான். பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான்.
கர்த்தரின் இந்த மூன்று வெவ்வேறு சமகாலத்திய தீர்க்கதரிசிகள் ஒவ்வொருவருடைய அனுபவங்களில் எப்பேற்பட்ட வித்தியாசம் காணப்படுகிறது. ஒரு பக்கம் எரேமியா ஒரு சேற்றுக்குழியில் இருளில் கிடந்தார். மறுபக்கம் எசேக்கியேல் ஒரு வருடத்திற்கு மேலாக தன் இடது வலது பக்கத்தில் ஒரு கழுத்து படுத்து கொண்டு மாட்டு சாணத்தில் சமைத்து சொற்ப அளவு அப்பத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். இன்னொரு பக்கமோ தானியேல் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையில் உயர்ந்த பதவியில் உயர்த்தி வைக்கப்பட்டிருந்தார். மூவருமே உண்மை உள்ளவர்களாக காணப்பட்டனர். மூன்று பேருமே கர்த்தருடைய சித்தத்தை செய்து கொண்டிருந்தார்களே ஒழிய அவர்கள் யாரும் தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கவில்லை. சகோதர சகோதரிகளே, ஒருவேளை இவர்களில் ஒருவராக நீங்கள் காணப்பட்டால் யாரை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்? வேத வாக்கியங்களில் காணப்படுவது போல கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை நமக்கு தருவாராக என்று முழு மனதாக சொல்பவர்களாய் காணப்படுவோமாக. எரேமியா, எசேக்கியேல் மற்றும் தானியேல் ஆகியோரின் உதாரணத்தை கடந்து போவதற்கு முன்பதாக நாம் இன்றைக்கு கவனிக்க விரும்புகின்றோம். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரத்தில் தானியேலை பற்றி எசேக்கியேலில் இருந்த அபிப்பிராயம் குறித்த ஒரு நுண்ணிய தகவல் நமக்கு கிடைக்கின்றது. எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூன்று புருஷரும் அதை நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கின்றார். இது எசேக்கியேல் மூலமாக கர்த்தர் பேசுகிறார் என்பது உண்மைதான் என்றாலும் எசேக்கியேல் தாமே அதை நமக்காக பதிவு செய்கிறார். எசேக்கியேலுக்கும் அதே உணர்வு அல்லது சிந்தை காணப்பட்டிருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். அவர் தனது சமகாலத்தவர்களில் ஒருவராகிய தானியேலை நீதியின் முன்மாதிரியாக பதிவிடுகிறார். குறிப்பாக தானியேல் மிகவும் வசதியான, மிகவும் உயர்ந்த நிலையில் இருந்த அதே சமயத்தில்தான் எசேக்கியேல் கடுமையான சோதனைகளையும் பாரங்களையும் சகித்துக் கொண்டிருந்தார் என்பதை நினைக்கும் பொழுது அவர் தானியேல் குறித்து இவ்வாறு கூறியது உண்மையிலே ஆச்சரியமாக தான் உள்ளது. இந்த மனோபாவம்தான் நமக்கு இருக்க வேண்டும். நாம் நமது போராட்டங்களை ஏற்றுக்கொண்டு அம்மாதிரியான போராட்டங்கள் இல்லாமல் இருக்கின்ற மற்றவர்களிடம் உள்ள நற்குணங்களை பாராட்ட மதித்துணர வேண்டும். வித்தியாசமான சூழ்நிலைகள். முன்பு ஐரோப்பாவில் நம்முடைய சகோதர சகோதரிகள் கம்யூனிசம் மற்றும் நாசிகளின் கீழாக எவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றியும், அதே சமயம் வட அமெரிக்காவில் இருந்த நமது சகோதர சகோதரிகள் சுதந்திரத்தையும் ஆறுதலையும் பெற்றனர் என்பதை பற்றியும் நாம் சற்று சிந்தித்து பார்க்கலாம். மறுமுனையில் அவர்கள் என்ன மாதிரியான அனுபவங்களை கடந்து போய் கொண்டு இருக்கின்றனர் என்பது கூட நமக்கு தெரியவில்லை. இன்றும் கூட மற்ற தேசங்களில் உள்ள நமது சகோதர சகோதரிகளின் அனுபவங்கள், அவர்களின் வறுமை, அவர்களுக்கு ஏற்படும் உபத்திரவங்கள் மற்றும் அவர்களுக்கு இருக்கும் கட்டுப்பாடுகள் ஆகியவற்றுடன் நம்மை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பொதுவாக நமக்கு, அதாவது அமெரிக்காவில் ஏராளமான ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் கர்த்தர் அவ்வாறு இருக்கும்படிக்கு அனுமதிக்கிறார். மேலும் இரண்டையுமே அவர் ஏற்புடையதாய் காண்கின்றார். சரி, இங்கே ஒப்பிட்டு பார்ப்பதற்கான சோதனைகள் என்னவாக இருக்க முடியும்? முதலில் இதை நாம் உலகளவில் சிந்தித்து பார்க்கலாம். முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் இன்றைய காலகட்டத்தில் ஒரு நாட்டின் அல்லது ஒரு இடத்தின் தற்பொழுதைய தேசிய நிலைமைகள் குறித்து அதிகப்படியான தகவல்கள் அல்லது செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. இப்படியாக ஒரு புறம் சிறந்த இடம் சார்ந்த சூழ்நிலைகள் அல்லது சிறந்த இம்மைக்குரிய சூழ்நிலையில் காணப்படுபவர்கள் சாதகமில்லாத கீழான சூழ்நிலையில் இருப்பவர்களை குறித்து பரிதாபமாக சிந்திப்பதற்கு தூண்டப்படலாம். மறுபுறம் மிகவும் சாதகமற்ற சூழ்நிலையில் இருப்பவர்கள் மற்ற இடங்களில் இருக்கும் சகோதர சகோதரிகள் இம்மைக்குரிய வகையில் மிகவும் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு ஒருவேளை தேவன் தங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை அனுமதித்து தங்களை தண்டித்துக் கொண்டிருக்கின்றார் என சிந்திப்பதற்கும் வாய்ப்புள்ளது. அல்லது எல்லாம் பெற்றிருந்தும் எந்த உதவியும் செய்யாமல் வெகு தொலைவில் வாழும் சகோதர சகோதரிகளை பற்றி கனிவாக அல்லது இரக்கத்தோடு நினைத்து பார்ப்பது சிலருக்கு ஒரு சோதனையாக இருக்க வாய்ப்புள்ளது. எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணாமல் அல்லது ஒருவேளை கர்த்தர் தாமே அந்த சகோதர சகோதரிகள் சகிக்க வேண்டும் என்று அனுமதித்த சூழலை சீர்குலைக்காமல் அவர்களுக்கு எவ்வாறு கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் சிறப்பாக பகிர்ந்து கொடுப்பது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் கடினமான காரியங்களில் ஒன்றாக இருக்கிறது. எவ்வாறாயினும் நம்மை போல உலகமெங்கிலும் உள்ள நமது சகோதர சகோதரிகள் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகளே என்று அவர்கள் அனைவரும் நம்முடைய ஜெபங்களில் நினைப்பது ஏற்புடைய கிறிஸ்துவை போன்ற சாயலாகும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கலாம். ஆனால் இந்த வகையான ஒப்பிட்டு பார்க்கும் சோதனைக்கு அந்த சகோதர சகோதரிகள் எங்கோ தொலைவில் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. உண்மையில் நம்முடைய சொந்த தனிப்பட்ட சூழ்நிலைகளை நம்முடைய சுற்றி உள்ளவர்களிடம் ஒப்பிட்டு பார்த்து நம்மை நாமே சோதனைக்கு உட்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. பின்வரும் சில எடுத்துக்காட்டுகளில் இந்த காரியத்தை மேலும் உற்று நோக்கவிருக்கின்றோம்.